பிப்ரவரி ஏழாம் தேதி சனிக்கிழமை அன்று காரைக்குடியில் தெம்மாங்கு பாடகர் ஆந்தகுடி இளையராஜா அவர்களின் பிரம்மாண்டமான JOY Recording Studio திறப்பு விழா இனிதே நடந்தது. இதை பிக்பாஸ் புகழ் பாடகர் கானா வினோத் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தார்.
இதுபோன்ற ஒரு ரெக்கார்டிங் தியேட்டரை ஆந்தகுடி இளையராஜா அவர்கள் சென்னையில் தொடங்க வேண்டும். அதற்கான உதவிகளை இளையராஜாவிற்கு தான் செய்வதாக கானா வினோத் கூறி வாழ்த்தினார்.
பிரம்மாண்டமா இருக்கு சார். இசைஞானி இளையராஜா அவர்களுடைய அவருடைய அவருடைய பேர் உங்களுக்கு இருக்குது. இந்த நிறைய இடத்துல நிறைய தேட்டர் சென்னையில வந்து இதே மாதிரி ஒரு தேட்டர் நீங்க வந்து சென்னையில திறக்கணும். அதுக்கேற்ற என்னென்ன உங்களுக்கு ஹெல்ப் வேணுமோ எங்க டீமோட சேர்த்து நான் உங்களுக்கு பண்றதுக்கு நான் ரெடியா இருக்கிறேன். ஒரு கண்டக்ட் பண்ணி அவன் ஆறு முகம் நம்மை ஆளும் முகம், அதில் புன்னகை மின்னுதையா, கண்களில் ஆனந்த வெள்ளமையா. பால் நல்ல முருகன் சகனா.
சகன சகன பக்கத்துல வந்து தோல் கை கொடுங்க.
எங்க அம்மா எங்க அம்மா எங்க அம்மா வாங்க
சார் இங்க பாருங்க சார், இங்க பாருங்க சார், இங்க பாருங்க, இங்க பாருங்க.
வாங்க
கழுத்து கத்தி பையன்.
அதுதான்.
அப்படியே அண்ணா இங்க பாருங்க. அண்ணா இங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ரொம்ப நன்றி தங்கமே.
ஹாப்பியா?
என்ன தங்கம், நல்லா படிச்சு நீ பெரிய ஆளா வரணும் தங்கம். நீ டாக்டர் ஆகணும், ஓகேவா? உனக்கு என்ன பிடிக்குதோ பண்ணு தங்கம். அதுக்கேற்ற செலவு நான் அண்ணன் பாக்குறேன், ஓகேவா? எதுக்கு கவலைப்பட்டா இல்ல, உனக்கு என்ன வேணுமோ இருந்தாலும் சொல்லு. எதுவும் பண்றதுக்கு இது இருக்காருல்ல, நாங்கெல்லாம் இருக்கோம், எதுக்கும் கவலைப்படாத. கண்டிப்பா நீ என்ன நீ என்ன மனசுல சாதிக்கிறியோ அதெல்லாம் கண்டிப்பா நடக்கும், ஓகேவா?
நான் சொல்லிட்டேன், எல்லாம் சொல்லிட்டேன்.
நல்லா படிக்கணும், படிப்பு தான் நம்மளுக்கு முக்கியம். ஓகே தங்கம், சரி உனக்கு அக்கா ராஜா.
மேலும் இந்நிகழ்வில் பாடகர்கள் சூப்பர் சிங்கர் புகழ் செந்தில் ராஜலட்சுமி தம்பதியினர், மகாலிங்கம், முத்துசிப்பி மற்றும் இசையமைப்பாளர் அந்தோணிதாசன் உள்ளிட்டோரும் வருகை தந்து சிறப்பித்தனர்.